அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தற்சமயம் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய தேசிய இணைச் செயலாளர் சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் வந்து வருகை புரிந்திருக்கிறாங்க. பெண் ஜோதிட நிபுணர்களால் கணிக்கப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி முதலாவதாக சுப்புலட்சுமி மேடம் நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்குது மீன ராசிக்கு அப்படிங்கறத.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம அதாவது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் ராசி மீன ராசி. இது ஒரு கடல் ராசி என்று சொல்லலாம். ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் பாத்தீங்கன்னா உங்க இப்ப நான்காம் இடத்தில், ராசிக்கு நான்கு புதன் பகவானுடைய வீட்டுல இப்ப போய் அமர்கிறார். அப்படி இருக்கப்ப உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாருங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாதான் இருக்குன்னு சொல்லலாம். காரணம் சொல்றேன். ஆக்சுவலா இப்ப நீங்க ஒரு ஏழரை சனியில, இப்ப ஜென்ம சனியில நீங்க மிட் பாயிண்ட்ல உட்கார்ந்துருக்கீங்க. இந்த உங்களுக்கு குரு பகவான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லதுதான். காரணம் எட்டு பத்து பன்னெண்டாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலிருந்து மீன ராசியில இருந்து உங்களுக்கு பார்வை பார்க்கிறார். அப்படி இருக்கப்ப உங்களுக்கு எட்டாம் இடம் அந்த பார்வைன்றது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். எனக்கு உயில் எழுதி வச்சிருப்பாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா உயில் சொத்துக்கள் இருக்கும், அது அத்தனையும் தடங்கள்ல இருந்து உங்களுக்கு விலக்கு கிடைச்சிரும் பாத்தீங்கன்னா. அதே மாதிரி ஆயில், அதாவது நம்மளுடைய ஆயில் பலம், மனபலம் நல்லா ஜாஸ்தி. ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே அந்த மரண பயம்ன்ற சொல்லக்கூடிய அது அத்தனையும் நீங்கி உங்களுக்கு ஆயில் பலத்தை கொடுத்துரும். சோ அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இப்ப ஷேர் மார்க்கெட் போட்டிருப்பீங்க, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ல இருந்திருக்கும். லாட்ரி ஆக்சுவலா நம்ம ஃபாரின், அதாவது நம்மளோட நம்மளுடைய தமிழ்நாட்டுல கிடையாது, பட் அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு இருக்கும் பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உங்களுக்கு லாட்ரி வாய்ப்புகள். அந்த எட்டாம் இடத்தை குரு பார்வை பாக்குறதுனால உங்களுக்கு அது எங்க உங்களுக்கு பாக்குறாரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் ராசிக்கு சுக்கிரனுடைய வீடான துலா ராசியில இருந்து பாக்குறாரு. அப்ப பாக்குறப்ப உங்களுக்கு பண வரவுகள் எல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுங்க. அதனால இது உங்களுக்கு வந்து பணம் இந்த எட்டாம் இடம்ன்றது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்துக்கு கூட ஒரு ஜாக்பாட் மாதிரிதான். அதனால அந்த மாதிரி நபர்கள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு கிடைச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல எடுத்து அதை என்ன மாதிரி உங்க இதுல ப்ராஃபிட்ல நம்மள பண்ணலான்றது பிளான் பண்ணி பண்ணுங்க. ஏன்னா அதுக்கான காரணமும் இருக்கு. ஏன்னா பிரச்சனைகள்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறார். அதனால திடீர்னு போய் எங்கேயாவது கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்டா கொடுப்பா, நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்றேன்னு சொல்லி புதிய தொழில் தொடங்குறது கூட கூப்பிடுவாங்க, வேணாம். அதனால கொஞ்சம் இடத்துல இந்த பார்த்து யோசிச்சு அது மாதிரி பாத்துங்க. இன்னொன்னு இந்த மீன ராசின்றது பாத்தீங்கன்னா பங்காளிகளோட எப்பயுமே பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கும் இந்த ராசிகளுக்கு. காரணம் மீன ராசியோட வீடு அந்த மாதிரி உபய ராசி பிளஸ் நட மீன மீனுடைய என்ன சொல்றதுன்னா புருவத்தை குறிக்கிற ராசி. அதனால ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா பங்காளுடைய உறவு கூட பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சரியான தூக்கம் இருக்காது உங்களுக்குலாம். சோ இந்த இடத்துல போய் ஜென்மத்துக்குள்ள போய் உங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறப்ப இன்னும் ஒரு ஒரு சஞ்சலமற்ற ஒரு தூக்கமற்றன்ற ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க புத்திசாலித்தனமா இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கான காலம்தான். அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பத்தாம் பார்வையாகவும் பார்க்கிறார். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எனக்கு பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு புது புது பதவிகள் ஏதாவது நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்ப எக்ஸாமினேஷன்ஸ் எழுதிருக்கேன், இப்ப அவங்களுக்கு ஆர்பிஐ எது பேங்க் ரிலேட்டட் எக்ஸாம் இருந்தாங்கன்னா உங்க அங்க ஒர்க் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆயிருக்கும். ஆனா இப்ப ஸ்ட்ரகிள் ஆகிறதுனால குரு பகவான் பத்தாம் இடம் உங்களுக்கு தொழில் பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை இடமாற்றங்களோ இல்ல அங்கிருந்தே உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன்ஸ் வித் இன்கிரிமெண்டோட உங்களுக்கு அந்த கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க அதுவும் உங்களுக்கு ஒரு லக்கு மாதிரி தான். சோ அதுவும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அது மூலமா என்னன்னா உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். சப்போஸ் அந்த இடமாற்றங்கள் தான் ஃபேமிலியோட அப்படியே சுச்சுவேஷனோட நல்ல ஒரு லைஃப், நல்ல ஒரு எதிர்பார்க்காத இடங்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. ஏன்னா தொழில் ரீதியால தான். இப்ப உங்களுக்கு புதுசா எனக்கு தொழில் தொடங்குமா, தாராளமா அதை அமைச்சுக்கலாம். சோ இதுவும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதான். சோ என்னடா அது ஒரே பிளஸ்ஸா சொல்றேன்னு பாத்தீங்களா, மைனஸும் இருக்கு. அதை நீங்க புத்திசாலித்தனமா தான் ஹேண்டில் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பார்வையாக பாக்குறாரு. உங்க ராசிக்கு பன்னெண்டு பார்த்ததுனால ராகு ராகு அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள். இப்ப சப்போஸ் இதே வந்து உங்களுக்கு குரு பயிற்சி இல்ல எனக்கு ராகு சாரி குரு தசை ஆஹ் ராகு தசை நடக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த குரு காம்பினேஷன்ஸ் ராகு காம்பினேஷன்ஸ் வரப்ப அழகா அற்புதமா நீங்க வெளிநாடு கிடைச்சிருங்க. நீங்க இது வரைக்கும் நான் வெளிநாட்டுக்கு நான் எதிர்பார்த்திருந்தேன், கிடைக்காத தடை தாமதங்கள் இருந்தது, பாஸ்போர்ட் விசா கிடைக்கலன்றவங்க அதை எதிர்பார்க்காதவங்களுக்கு கூட திடீர்னு இப்ப இந்த பாஸ்போர்ட் விசா எடுத்து பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்கள விட்டுடுங்க, அவங்களுக்கு சரி. ஆனா எதிர்பார்க்காத கிடைச்சிருக்கும் பாருங்க, அவங்களாம் ரொம்ப ரொம்ப லக்கியான பசங்க தாங்க. படிப்பு ரிலேட்டடா கிடக்கலாம், உத்தியோகம் நல்ல ஒரு ப்ரமோஷன் கொடுத்து இங்கே ஒரு நல்ல ஐடி இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு எதிர்பாராத double promotions, double with salary அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காலத்தை கொடுத்து இந்த மாதிரி தசை, அது மெயினா வந்து இது வந்து பொதுவான பலன்கள் தான். ஆனா இந்த திசைகள் கை கூடி வரப்ப உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைச்சிடும். இப்ப நினைப்பீங்க எல்லாருக்குமே என்ன அது பண்ணணும், அப்படி கிடையாது. தசைகள் உங்களுடைய தசா புத்தி காலம் என்ன நடக்குதோ அதை பொறுத்து இது எல்லாமே ஜாக்பாட் மாதிரிதான். சோ அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு அற்புதம் தான். அடுத்து இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடா இருக்கவங்களுக்கு எல்லாமே முன்னேற்றம் தாங்க. ஆனா பத்தாம் இடத்துல பாக்குறாங்கன்னா உங்களுக்கு பதவியில முன்னேற்றங்க, நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே கிடைக்கும். தாயார் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனம் இருங்க. ஏன்னா கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா, ஏன்னா குரு இருக்கிறா இருப்பாரு, இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்க அம்மாங்களுக்கு செலவழிக்கிற மாதிரி இருக்கும். சோ அந்த இடத்துல நீங்க கேர்ஃபுல்லா. இதுக்கு வழிபாடு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சக்கரத்தார் அவருடைய வழிபாடு பிளஸ் பெருமாள் வழிபாடு ரொம்ப செஞ்சீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. இந்த வாய்ப்பளித்த நான் மேடத்துக்கு ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி மேடம். மிக சிறப்பான முறையில நீங்க குரு பெயர்ச்சி பலன்கள் மீன ராசிக்கு சொல்லியிருக்கிறீங்க. காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாம் ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி, மீனின் சின்னம் கொண்ட இந்த மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி அடுத்தபடியாக எங்களது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அவர்கள் எஸ் Astro கலைவாணி மேடம் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறாங்க. மேடம், மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
குழுவில் பயணிக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் முதற்கண்ணின் அன்பு கலந்த வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்றத பாத்துடலாம். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தனக்காக வாழாம மத்தவங்களுக்காகவே வாழ்க்கையில பெரும் பகுதியை இழந்த ராசியில முதலிடம் பிடிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி தான். என்னுடைய ஆலோசனையை கேட்டுக்கிட்டு மத்தவங்க எல்லாருமே ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுறாங்க, ஆனா என்னால ஒரு ஒரு படியை தாண்ட முடியல, ஒரு கட்டத்தை அடைய முடியல அப்படின்னு மனசுக்குள்ளவே சின்ன வேதனைய இவங்க எப்பயுமே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்னென்னலாம் பண்ண போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி ஜென்ம சனி, இப்ப ஜென்மத்திலேயே குரு ஜென்ம அதிபதியான அந்த குரு நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு. தற்சமயம் ஆஹ் ராகுவுமே ஜென்மத்திலே இருக்காங்க. இப்ப போதுமான அளவு வச்சு செஞ்சுட்டாங்களே, இன்னும் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். இந்த ராகு நிச்சயமா அந்த குரு பெயர்ச்சி அப்பெல்லாம் கீழே இறங்கிடுவாங்க மகரத்துக்கு. அப்ப பன்னிரெண்டாம் இடத்து ராகு, முதல்ல பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு போகக்குள்ள ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த விஷயம், ஆன்மீக தேடல், ஆன்மீகத்துல ஒரு உச்சபட்ச நிலை, இவை எல்லாத்தையுமே வழங்கினாலும் தனக்குள்ள ஒரு மறைவு தன்மையை மத்தவங்க கிட்ட ரொம்ப வெளிப்படையா இருக்கக்கூடிய மீனம் இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு வரக்குள்ள கொஞ்சம் ஆஹ் டிரான்ஸ்பரண்டா இருக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி சஸ்பென்சடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்ன செய்யும், எல்லா விஷயத்தையும் மத்தவங்க கிட்ட சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்த மீனம் இனி கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க, எல்லா பிரச்சனையும் எல்லாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு, பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு வரக்குள்ள அயல் நாடு, அயல் தேசம், அயல் மாநிலம் சார்ந்த விஷயத்துல இவங்களுடைய பயணம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாலாம் இடத்துல உட்காரக்கூடிய குரு, ராசிக்கும் பத்துக்குமான அதிபதி நாலாம் இடத்துல போய் உட்காரக்குள்ள வீட்டால வருமானம், வாடகை விட்டு வீடு வாங்கக்கூடிய வருமானம், வாடகை வீட்டு மூலியமா வரக்கூடிய வருமானம், சீட்டு, அதுக்கப்புறம் வந்து பொது ஜனத்துடைய காசை கையாளக்கூடிய ஒரு தன்மை, இத மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன்மை ஒண்ணு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமேல்ட்டு ஆறாம் இடத்து கேது இருக்கு இல்லைங்களா, இந்த ஆறாம் இடத்து கேது கடன், தொழில் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தடையை கொடுத்தாலும் குருவுடைய பார்வை எட்டு பத்து பன்னெண்டுக்கு பதியறதுனால சில தவிர்க்கப்பட வேண்டிய கஷ்டங்களை இந்த பார்வை நமக்கு தவிர்த்து கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, ஜென்மத்துல சனி, எந்த வேலையுமே செய்ய வேண்டிய நேரத்துல செஞ்சு முடிக்கவே முடியாது. அப்போ ப்ரீ பிளான் பண்ணாதீங்க. எந்த வேலையை எப்ப செய்யணும் அப்படின்னு தோணுதோ அப்ப செஞ்சுக்கோங்க. ப்ரீ பிளான் பண்ணக்குள்ள அந்த பிளானை வந்து நிறைவேற்றுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றது இதுல இருந்து ஊர்ஜிதமாகுது. அதுக்கப்புறம் டாக்ஸின் டெபாசிட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கழிவு தேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்லயுமே கழிவு தேக்கம் நடக்கும். இப்ப இது அதுக்கான காலகட்டம் தான். இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள உடம்புக்குள்ள பிளட்ல இருந்து, லங்ஸ்ல இருந்து, லிவர்ல இருந்து நிறைய டாக்ஸின் டெபாசிட் வந்து ஆஹ் வந்துரும் இந்த காலகட்டத்துல. அப்போ உடம்ப வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாகவும் ஒரு யோகா, தியானம், குறிப்பா சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் பண்ணக்குள்ள உடலுடைய கழிவுகள் எல்லாமே நீக்கப்படும். அதே மாதிரி முதுகு தண்டுக்கு ஒரு நல்ல பிளெக்சிபிலிட்டி கொடுத்து நம்மளுடைய பிரச்சனையை முக்கால் வாசி இந்த சூரிய நமஸ்காரம் தீர்த்து வச்சிரும். குறிப்பா குறிப்பா சனியுடைய அந்த தன்மையை வந்து யாரு சரி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சூரியன் தான். ஏன்னா நமக்கு தெரியும் சனி அப்படிங்கிறது வந்து ஒரு ஐசிக் பிளானட், அதாவது ஒரு ரொம்ப குளிர்ந்த பிளானட். இந்த பிளானட்டை உருக வைக்கக்கூடிய, உடைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனுக்கு தான் இருக்கு. சுக்கிரன் பண்ணுவாரு, ஏன்னா பரணியில வந்து சனி நீசமாகறதுனால சுக்கிரன் பண்ணுவாரு. ஆனா அந்த பனியை உருக வைக்கக்கூடிய ஒரு தன்மைய சூரியன் பண்ணும். அதனாலதான் சனி சூரியன் பகை அப்படின்ற ஒரு தாட் வந்து இதுல நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமேல்ட்டு இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடு, இடம், மனை இதை சார்ந்த ஒரு நல்ல செய்தி வரும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் நகை நட்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் நாங்க மொத்தமா ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் நகை வாங்கல அப்படின்னா இந்த காலகட்டம் இவங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த நான்கு கால் ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பானது ஒரு காலகட்டம். அந்த ஆடு மாடுகளுடைய வரவும் நிறைய அந்த ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகிறதுக்குமான தன்மை இவங்களுக்கு இப்ப உருவாகும். அதுக்கப்புறம் ஆயுள் பயம் கொஞ்சம் வரும், ஏதாச்சும் ஆயிடுமோ நமக்கு அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் வரும். குறிப்பா மூட்டு, பாதம், நடுமுதுகு சார்ந்த வலி வரும். இதுக்காக தான் நம்ம இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிக்க சொல்றது. இதை செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் சுய தொழில் பண்ணுவாங்க. இது வரைக்கும் மத்தவங்களுக்காக உழைச்சி மத்தவங்களுக்காக போய் வேலை செஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருந்தவங்க தனக்காக ஒரு சின்ன ஒரு ஒரு பத்து பிளவுஸ் பிட்டு கூட எடுத்து விற்கலாம். பெண்களுக்கெல்லாம் இந்த மீனராசி பெண்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கு. சுயமா ஒரு பத்து ரூபாய் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான தாட்டுக்குள்ள இவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் சிறு குறு விவசாயிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் தான். அவங்களுக்கெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு வீட்லயுமே ஒரு மறைவு தன்மையை இவங்களுக்கு ஏற்படுத்தும். சோ எல்லாத்தையுமே ரகசியமா வைக்காதீங்க, சொல்லிடுங்க வீட்டுல எந்த விஷயமா இருந்தாலும்.
ஆறில் இருக்கக்கூடிய கேது நாணத்தின் வழி உங்களை ரொம்ப அழகா இட்டு செல்வார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த சனி ஜென்மத்துல உட்கார்ந்து மத்தவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற தன்மைய ஒரு செக் வைக்கிற மாதிரி வச்சிரும். தேவையில்லாத இடத்துல கத்துறது, தேவையில்லாத இடத்துல சண்டை போடுறது, தேவையில்லாத இடத்துல பேசிடுறது, இத மாதிரியான தன்மைகள்லாம் இவங்களுக்கு வந்துரும். இந்த வேத பாடசாலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வேத பாடசாலைகளுக்கு பென்னு நோட்டு இத மாதிரி வாங்கி கொடுக்கறது, ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு வாங்கி கொடுக்கறது, ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, இத மாதிரியான தன்மைகள்லாம் இவங்களுக்கு நல்ல பண வரவை எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஜீவ சமாதி வழிபாட்டுக்கு நல்ல வழி கொடுக்கும். ஜீவசமாதி வழிபாடு இவங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்னென்னலாம் இவங்களுக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் தன்னகப்படுத்திப்பாரு அப்படின்னு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சனியுடைய பார்வை பத்தாம் பாவகத்துக்கு படுறதுனால தொழில் சார்ந்த ஒரு கவனம் தேவை. எல்லாரையும் நம்பிடுறது, எல்லாருக்காகவும் ஒரு சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறது, அப்புறம் வந்து மத்தவங்களுக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ் போயிட்டு அவங்களுக்காக இவங்க சைன் பண்றது, இத மாதிரியான வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க கையெழுத்த மாத்தி போடுறது, பன்னிரெண்டாம் இடத்து ராகு இந்த வேலையெல்லாம் பண்ணும். மத்தவங்களுக்காக பிரசன்ட் பிரசன்ட் சார் அப்படின்னு சொல்றது, மத்தவங்க கையெழுத்த போடுறது, மத்தவங்கள மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு போறது, இந்த மாதிரியான வேலையை எல்லாத்தையுமே இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு நிச்சயமா பண்ணும். சோ இதுல கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நேர்மையா இருக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அப்படி இருந்தாதான் நல்லது. இன்னொன்னு, சனி வந்து உட்காரக்குள்ள குற்ற உணர்ச்சியை கொடுப்பாரு நம்ம கிட்ட. நம்ம இப்படி பண்றோமே, இது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரியான குற்ற உணர்ச்சியை கொடுப்பாரு. சோ அதுல எதுவும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இந்த காலகட்டம் கொஞ்சம் ஓடுங்க, உட்கார்ந்துடாதீங்க. உடல் உழைப்பு, உடல் பயிற்சி, குறிப்பா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னா வாக்கிங் ஆச்சும் போங்க. சும்மா ஒரு ஒரு நூறு அடி, ஒரு சாப்பிட்டு ஒரு நூறு அடி நடங்க, சும்மா இல்லாம ஒரு பத்து அடி நடங்க. இத மாதிரியான விஷயங்கள் உங்களை வந்து ஆரோக்கியத்துல எந்த விதமான குறைபாடும் இல்லாம வச்சிருக்கோம். கண்டிப்பா மூட்டு இல்ல பாதம் அப்படி இல்லைன்னா நடுமுதுகு சார்ந்து கம்பல்சரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஒண்ணு இப்ப பண்ண வேண்டியது வரும். இதனால சொல்ற விஷயங்களை கொஞ்சம் கையாளக்குள்ள ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். வியாழக்கிழமையில ஜீவசமாதி வழிபாடு, அதாவது வாசனை மிகுந்த பூக்கள், அதுக்கப்புறம் அத்தரு, ஊதுவத்தி, இத மாதிரியான பொருட்கள் எடுத்துட்டு போயிட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் அந்த ஒரு நாழிகை உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி உங்களுக்குள்ள என்ன நிகழுது அப்படின்றத கவனிக்கக்குள்ள பெரிய சிறப்பை உங்களால அடிக்க அடைஞ்சிட முடியும். ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது இடம் முக்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ இத மாதிரி ஆன்மீகத்தையும் ஒரு கையில புடிச்சுக்கிட்டு பயணிக்கக்குள்ள இவங்களுக்கு சேர வேண்டிய, இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, பணம், பதவி, குடும்பம், உறவு, நட்பு, இது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் உங்களுடைய பாதத்துல எடுத்துட்டு வந்து சேர்த்துரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. நல்லதொரு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றிங்கம்மா.
மிக்க மகிழ்ச்சி. மிக சிறப்பான முறையில இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் எடுத்துக்கூடிய நமது கலைவாணி மேடம் அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா ஒரு சில நேரங்கள்ல சுறுசுறுப்பாகவும் ஒரு சில நேரங்கள்ல மந்தமாகவும் செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து தன் மனசுக்கு பட்ட கருத்துக்களை வெளிப்படையா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா மரியாதையா ரொம்ப அதிகமா எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் மரியாதை குறைவாக நடந்துகிட்டாங்க, இதா கௌரவம் சுய அதாவது வரட்டு கௌரவம் இருக்கிறவங்க அவங்க கிட்ட எல்லாம் பழக மாட்டாங்க எந்ததா. அப்புறம் மற்றவர்கள் சூழ்நிலையை அறிந்து பேசக்கூடியவர்களும் இவர்கள் தான். செலவுகள் அவ்வளவு ஆஹ் வேகமா செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் சிக்கனப்படுத்தி தான் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. தேவையை அறிந்து செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல தாராள பிரபுவாகவும் நடந்துக்குவாங்க. ஏன்னா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு யாருனாலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இப்ப பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த ரெண்டரை வருட காலமாகவே இவர்களுக்கு விரயச்சனி போயிட்டு இருந்தது. தற்போது ஜென்மச்சனி பகவான் ஜென்மத்துல வந்து ராசியிலேயே உக்காந்துட்டு இருக்கிறாரு. இதுல ராகு கேது பெயர்ச்சி வேற, அதுவும் பன்னிரெண்டாம் இடம் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. குரு மூன்றாம் இடத்துல, ஏன்னா ராசியாதிபதியே மூன்றாம் இடத்துல போய் மறைவுஸ்தானத்துல உக்காந்து என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப மன குழப்பத்துல இருந்த இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அங்க அமர்ந்ததுனாச்சும் நமக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாரா, இல்ல யார் தான் நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய மாற்றத்தை எல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஓகேங்களா? சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம மேடம் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு சில அஹ் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனா அதே சமயத்துல நீங்க எச்சரிக்கையான இருக்க வேண்டிய விஷயங்களை பத்தி தான் உங்ககிட்ட நான் பேச போறேன். ஏன் அப்படின்னா மூல நூல்கள்ல வந்து நாலுல குரு வந்ததுன்னா என்ன அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நம்ம நாலுல குரு வரும்போது தர்மபுத்திரர் சூதாட்டத்தின் மூலியமா தன்னுடைய சொத்து சுகத்தை இழந்தாரு, தன் மனைவியையும் இழந்தாரு. அடுத்தது பார்த்தோம்னா வனவாச வாழ்க்கையை மேற்கொண்டாரு அப்படின்லாம் இருக்கு. அப்படிங்கும் போது நமக்கு அப்படின்னா என்ன மாதிரியான வரும் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறப்ப சொத்துக்கள் அனாவசியமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். விற்கலான்னு முடிவு பண்ணிட்டு இருப்பீங்க, பார்த்தா அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்கள் நீங்க விற்கக்கூடிய காலகட்டங்கள் கிடையாது. ஓகேங்களா? வாங்கி போடுறத வேணா வாங்கி போடுங்க, கடனை வாங்கி கூட வாங்கி போடுங்க. ஆனா விற்கிறதுக்கு இது சாதகமான சூழ்நிலைகள் இல்லை. ஆனா விற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனா அது சரியான விலைக்கு போகாதுங்கிறதையும் எச்சரிக்கையை உங்களுக்கு நான் சொல்றேன். அதே சமயத்துல பார்த்தோம்னா வீண் பழி, உங்க மேல அவதூறுகள், அவதூறு வழக்குகள், நீங்க சொன்னதா சொல்லி வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம்னா வாகனங்களை, வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா போக வேண்டிய ஒரு சூழல்கள் உண்டு. இல்ல அப்படின்னா நாம ஓரமா நின்னா கூட நம்மள வந்து மேல வண்டி விட்டுட்டு போயிட்டு நமக்கு ஒரு சிறு சிறு மருத்துவ செலவுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள், ஒரு உடல் ரீதியா நிறைய மருத்துவ செலவுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூழல்கள், இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. இடமாற்றம் உங்களுக்கு மிக சிறப்பு கொடுக்கும். வீடு இடம் மாறுறதா இருந்தாலும் சரி, அல்லது உத்தியோகத்துல இடமாற்றங்கள் வருது அப்படின்னாலும் தாராளமா அதை நீங்க ஏத்துக்கோங்க. அது உங்களுக்கு மேலும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்கள்ல பாக்குறாரு. ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அப்படிங்கும் போது வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்புகள், சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதை வந்து நீங்க முறையான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டங்களா இருந்தாலும் சரி, நான்காம் இட குருவா இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை உருவாக்கி கொடுக்காம நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளா உருவாகும். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வீடு குருவோட வீடு, ஓகேங்களா? உங்க இடத்துக்கு வந்திருக்கக்கூடியவர் யார் வந்திருக்கிறாங்க? உங்களுக்கு அஹ் பதினொன்னு பன்னிரெண்டாம் இடத்தோட அதிபதி. அது மட்டும் இல்லைங்க, கர்மஸ்தா அதாவது கர்மக்காரகன் அவரு, ஓகேங்களா? நீதி, நியாயம், நேர்மை கொண்டானவர். நீங்களும் ஆச்சார அனுசாரங்களும் பண்ணக்கூடியவர் இல்லைங்களா? எப்பயும் இப்படிதான் இருக்கணும்னு ஒரு ரூல் போட்டு வாழக்கூடியவர்களா இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த வீட்டுக்கே சனி பகவான் வரும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா, நல்லபடியா, கரெக்டா, அதாவது உழைப்புக்கு ஓய்வு கொடுக்காம விடாமுயற்சியோட உங்களுடைய உழைப்பை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வ வருடத்தினுடைய பிற்பகுதியும் சரி, சனி பகவானுடைய இரண்டரை வருட காலத்தோடைய கடைசி ஒரு வருட காலமும் சரி, உங்களுக்கு மிக சிறப்பான யோக பலனை கொடுத்துட்டு போவாரு. ஓகேங்களா? இப்ப நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் உண்டா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. இதுதான் அவர் செய்யக்கூடிய ஒரு நற்பலன்கள். ஆரம்பத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். வேலை செஞ்சு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான வேல்யூ, ஒரு நூறு ரூபாய்க்கு உண்டான வேல்யூக்கு செய்யறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ரூபாய் கூட வராது, அல்லது ஒரு ரூபாய் தான் வரும். நூறு ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ரூபாய் கொடுக்குறானே அப்படிங்கிற மாதிரி மனம் நொந்து போவீங்க. நிறைய ஒரு சில டைம்ல அது கூட கிடைக்காது, போடா போ அவ்வளவுதான் அப்படின்னு வேலையை மட்டும் வாங்கிட்டு துரத்தி விடுவாங்க. அப்படிப்பட்ட சூழல்கள்லாம் கூட உண்டு. ஆனா அதே சமயத்துல திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் மாதிரி நமக்கு கடவுள் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பாருங்க அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் உருவாக்கி கொடுக்கும்.
குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அந்நிய நபர்கள்னால உங்களுக்கு ஒரு பழக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு, மாற்று மதம், மொழி, இனம் சம்பந்தப்பட்டவர்களுடைய ஒரு நட்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், இந்த இருபாலினருமே கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையோட பழகுறதும் ஒரு லிமிட்டோட பழகுறதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீண் சொன்னோம் இல்லையா, வீண் பழி, வீண் வம்பு வழக்கு, அடுத்தது பாத்தீங்கன்னா அவச்சொல், இது எல்லாம் வராம நம்ம நம்மளை தற்காத்துக்க முடியும். சரிங்களா? இது எல்லாம் தான் இந்த நீங்க இந்த வருடத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா உறவுகளிடையே பகையை ஏற்படுத்தும், பணத்தால பிரச்சனைகள், அடுத்தது ஒரு ஒரு நட்புனால பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனைகள், இது எல்லாமே இப்போ உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் இருக்கும். அதனால அதுல இருந்து நீங்க மேல்றதுக்கு சாதுரியமான பேச்சு, உங்களுடைய பேச்சுதான் எப்பயுமே அது கொடுக்கும். ஆனா அதே சமயத்துல இப்ப நீங்க பிரம்மாண்டமா பேசி நான் அதை பாத்துக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இதை செய்யறேன், அதை செய்யறேன், தயவு செஞ்சு வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் பறவையை பார்க்கும்போது என்ன பண்ணுவாரு, நான் அதை பண்றேன் இதை பண்றேன், நான் யார் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல வைக்கும். ஆனா அப்படிலாம் சொல்லாம நீங்க தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பு கொடுக்கும். அவர் அந்த இடத்துல இருந்தாலும் தன்னை நீங்கள் வருத்தி கொண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நாளைக்கு விலை மதிக்க மிக்க ஆஹ் பொக்கிஷங்களா, விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷங்களா உங்களுக்கு மீண்டும் ஒரு நூறு மடங்கா உங்களுக்கு திருப்பி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவலை கொள்ள வேண்டாம். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் இந்த குரு பயிற்சி மிக சிறப்பான ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.